இலங்கையில் பெண்களுக்கு எதிராக இடம்பெறும் பன்முகப்படுத்தப்பட்ட பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்க கோரியும் இலங்கையில் நடைமுறையில் உள்ள பயங்கரவாத தடைச் சட்டத்தினை நீக்க கோரியும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க அவர்களுக்கு மகஜர் ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. கிழக்கு மாகாண பெண் மனித உரிமை பாதுகாவலர் அமைப்பினால் மேற்படி மகஜர் அனுப்பப்பட்டுள்ளதாக இன்றைய தினம் திருகோணமலையில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் தெரிவிக்கப்பட்டது. பெண்கள் மீதான வன்முறைகள், பெண்கள் மீதான பாராபட்சம் காட்டப்படுவது தொடர்பாக பேசப்படுவதுடன் பெண் செயற்பாட்டாளர்கள், பெண் மனித உரிமை ஆர்வலர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பாகவும் பாதுகாப்பு பிரிவினரின் அச்சுறுத்தல்கள் தொடர்பாகவும் தங்களது கருத்துக்களை தெரிவித்திருந்தனர்.
பெண் மனித உரிமை செயற்பாட்டாளர். இன்றைய நாளில் நாங்கள் இங்கே கூடியிருக்கிறதுக்கான முக்கிய காரணங்கள் பெண்களோட பாதுகாப்பை கேள்விக்குறியாக்குகின்ற மற்றும் பெண்களோட பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டிய முக்கியமான இரு விஷயங்களை பற்றி நாங்கள் தெரிவிக்கிறதுக்காகவும் எங்களோட அரசு தரப்பில் அதை வினயமாக கேட்டுக்கொள்றதுக்காகவும் தான் நாங்கள் இன்றைக்கு இந்த கலந்துரையாடலை வந்து ஊடக வெளியீடாக வந்து வெளிக்கொண்டு வர்றோம். அதுல முதல்ல முக்கியமான ஒரு விஷயம் வந்து சீடோ சமவாயம். இலங்கை அரசு ஒப்புதல் அளித்து ஏற்றுக்கொண்ட இந்த சீடோ சமவாயம் வந்து இன்று வரைக்கும் சட்டம் மூலமா உருவாக்கப்படவில்லை. அதை வந்து நாங்க உருவாக்கணும் என்றதை வந்து இன்றைக்கு வினயமான ஒரு கோரிக்கையா கேட்டு நிக்கிறதோட, மற்றது எங்கட செயற்பாட்டாளர்கள், முன்னாள் போராளிகள் தொடர் புலனாய்வு துறையினரின் கண்காணிப்பு மற்றும் அச்சுறுத்தலுக்கு ஆளாகி கொண்டிருக்கிறாங்க. இதற்கு முக்கிய காரணமாக இருக்கின்றது பயங்கரவாத தடை சட்டம். இது வந்து எங்களுடைய வடக்கு கிழக்கு பெண் செயற்பாட்டாளர்கள் மீது தீவிரமாக செயற்படுவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இந்த பிடிஏ சட்டத்தை வந்து முற்றாக ரத்து நீக்க வேண்டும் எனவும் மற்றும் இந்த சீடோ சமவாயம் உள்ளீர்க்கப்பட்டு புதிய இறுக்கமான சட்ட மூலங்கள் வந்து உருவாக்கப்பட வேண்டும் என்ற இந்த ரெண்டு விஷயத்தை பற்றியும் நாங்கள் இன்றைக்கு இந்த ஊடக சந்திப்பை வந்து நிகழ்த்த இருக்கின்றோம். குறிப்பா பார்த்தோம்னா இலங்கை பெண்கள் என்ற வகையில நாங்க இன்றைக்கு இன்றைய காலகட்டத்துல வந்து இன மத பேதங்களை கடந்து நாங்க ஒரு பன்முகப்படுத்தப்பட்ட பிரச்சனைகளுக்குள்ள வந்து சிக்கி இருக்கிறோம். அதாவது நாங்கள் சிங்கள பெண்களா இருக்கட்டும், தமிழ் பெண்களா இருக்கட்டும், இன்றைக்கு பாலியல் ரீதியான வன்கொடுமைகள், உடலியல் ரீதியானது, உளவியல் ரீதியானது, இணைய வழி குற்றங்கள் என்று குற்றங்கள் வந்து நீள்கயிற்று பாதையில நீண்டு கொண்டே போய் கொண்டிருக்குது. ஆனா இதுக்கான தீர்வுகள் வந்து இன்றைக்கு வரைக்கும் கிடைக்கப்பெறாமலே இருக்குது. இதற்கு வந்து சட்டங்கள் இறுக்கமான முறையில இல்லாமையும் தளர்வாக இருக்கிறதும் தான் காரணமா இருக்குன்னு நாங்க நினைக்கிறோம். அதை வந்து இன்றைக்கு வலியுறுத்தி தான் இந்த கலந்துரையாடல் இடம்பெறுகிறது. குறிப்பா பார்த்தோமா இருந்தா டிசம்பர் நாலாம் தேதி ஒரு பெண் மனித உரிமை செயற்பாட்டாளர், அதாவது ஒரு அறுபத்தோரு வயதுடைய பெண்மணி ஒரு ஆளை நவரத்னம் அஞ்சலி தேவியை வந்து குற்றப்புலனாய்வு பயங்கரவாத தடை சட்ட பிரிவினர் வந்து விசாரணைக்கு அழைத்திருக்கிறாங்க. இப்படியான சம்பவங்கள் வந்து நீண்டு கொண்டே போகுது. அதே மாதிரி கடந்த பதினோராம் தேதி டிசம்பர் மாதம் அப்துல்லா நீதிபதியின் தலைமையில வந்து ஒரு பதினைந்து வயது சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகம் செய்ததுக்கான ஒரு குற்றமா முப்பது வருட கடூழிய சிறை தண்டனையும் அவருக்கு மூன்று லட்சம் ரூபாய் பணம் வந்து அந்த சிறுமிக்கு கொடுக்கும்படியும் தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இப்படியான தீர்ப்புகள் வந்து இந்த காலப்பகுதியில வழங்கப்படுறதை நாங்க மதிக்கிறோம், வரவேற்கிறோம். அதனோட நாங்க கேட்டு நிற்கிறது வந்து இப்படி காலதாமதங்கள் இல்லாமல் தீர்ப்புகள் வழங்கப்படுற பட்சத்துல மாத்திரம்தான் இதற்கான ஒரு முற்றுப்புள்ளியை நாங்க வைக்க முடியும். சட்டங்கள் இறுக்கமானால் மட்டும்தான் தண்டனைகள், சட்டங்களும் தண்டனைகளும் சரியான முறையில வழங்கப்படுற பட்சத்திலேயே குற்றங்கள் குறைக்கப்படும் என்றதை கருத்தில் கொண்டு இன்றைக்கு நாங்க உரிய பாதிக்கப்பட்ட தரப்பினர்களோட இணைந்து இந்த பெண் மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் இந்த ஊடக வெளியிட செய்கிறோம்.
கிழக்கு மாகாண பெண் மனித உரிமை பாதுகாவலர் அமைப்பின் செயற்பாட்டாளர். இலங்கையில் உள்ள பெண்களாகிய நாங்கள் பன்முகப்படுத்தப்பட்ட பிரச்சினைகளுக்கு முகம் கொடுத்து வருகின்றோம். இப்பன்முகப்படுத்தப்பட்ட பிரச்சினையானது மூன்று வகையில் ஏற்படுத்தப்படுகின்றது. இலங்கையின் அனைத்து பெண்களும் இன, மத, சமூக வேறுபாடுகளை கடந்து ஆணாதிக்க அடக்குமுறைகளையும் வன்முறைகளையும் எதிர்கொண்டு வருகின்றனர். ஆணாதிக்க மயப்பட்ட குடும்ப, சமூக, வேலைத்தள, அரச அடக்குமுறைகளும் இலங்கை பெண்கள் அனைவருமே உள்ளாகுகின்றனர். இணையவழி குற்றங்கள் அதிகரித்துள்ளன. குறிப்பாக பாடசாலை மாணவிகள் மீதான பாலியல் இம்சைகள், வன்முறைகள் சிறுமிகளே அதிகமாக பாதிக்கப்படுகின்றனர். விசேடமாக இலங்கையில் உள்ள பெண்கள் மீதான வன்முறைகள் அதிகரித்து கொண்டு செல்வதுடன் பெண்களுக்கான பாரபட்சங்களும் இன்றை வரை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. குறிப்பாக பாதிப்பிற்கு உள்ளாக்கப்படுகின்ற பெண்களுக்கு உடன் நீதி கிடைக்கக்கூடிய காத்திரமான சட்ட ஏற்பாடுகள் இல்லாத காரணத்தினால் தவறு செய்கின்றவர்கள் தப்பித்துக் கொள்கின்ற நிலைதான் தற்போது இருக்கின்றது. இலங்கையில் உள்ள பெண்கள் சார்ந்த சட்டங்கள் இறுக்கமானதாகவும் குறிப்பிட்ட காலத்தில் பாதிக்கப்படுகின்ற பெண் பிள்ளைகள் மற்றும் பெண்களுக்கான நீதி கிடைக்கப் பெறுவதில்லை என்பதனை மிகவும் கவலையுடன் தெரிய தருகின்றோம். இருந்த போதும் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் நாலாம் திகதி தொடக்கம் மே மாதம் மூன்றாம் தேதி வரையான காலப்பகுதியில் திருகோணமலை சம்பூர் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பிரதேசத்தில் உள்ள பதினைந்து வயதுடைய சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்திய நாற்பத்தொரு வயதான நபருக்கு முப்பது வருட கடூழிய சிறை தண்டனை விதித்ததுடன் பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு மூன்று லட்சம் ரூபாய் நஷ்ட ஈடு வழங்குமாறும் திருகோணமலை மேல் நீதிமன்றம் கடந்த பதினொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தீர்ப்பு வழங்கியதை எமது கிழக்கு மாகாண பெண் மனித உரிமை பாதுகாவலர் அமைப்பு வரவேற்கின்றது.
இது போன்றதொரு நீதிமன்ற தீர்ப்புகள் பாதிக்கப்படும் பெண் பிள்ளைகள் மற்றும் பெண்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதனையும் இந்த ஊடக சந்திப்பில் உரிய அரச பொறிமுறை திணைக்களங்களை வேண்டி நிற்கின்றோம். ஏற்றுக்கொள்ளப்பட்ட பெண்களுக்கு எதிரான எல்லா விதமான பாரபட்சங்களையும் இல்லாது ஒழிக்கும் சீடோ சமவாயத்தின் அடிப்படையில் இன்றை வரை சட்டம் மூலம் உருவாக்கப்படாமல் இருப்பதும் பெண்களுக்கு எதிரான வன்முறைகளும் பெண்களுக்கு எதிரான பாரபட்சங்கள் இடம்பெறுவதற்கும் சாதகமாக இருக்கின்றது என்பதனையும் இந்த இடத்தில் விசேடமாக குறிப்பிட விரும்புகின்றோம். எனவே இலங்கையில் உள்ள பெண்கள் பாதுகாப்பாக வாழ்வதற்காக இலங்கை அரசாங்கமானது இறுக்கமான சட்ட உருவாக்கங்களை மேற்கொள்வதுடன் ஏற்றுக்கொண்ட சீடோ சமவாயத்தினை சட்டமாக்க வேண்டும் என்பதனை இன்றைய நாளில் வலியுறுத்தி நிற்கின்றோம்.
நான் காளிதாஸ் சுஜானி, பெண் மனித உரிமை செயற்பாட்டாளர். இன்றைய தினம் இடம்பெறுகின்ற ஊடக சந்திப்பின் ஊடாக பெண் மனித உரிமை பாதுகாவலர்கள், பெண் மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் மற்றும் பாதிக்கப்பட்ட பெண்கள், குறிப்பாக இலங்கையின் வடகிழக்கு பிரதேசங்களில் நீதிமன் நீதி மற்றும் உரிமைகள் கோரி ஜனநாயக போராட்டங்கள் மற்றும் நடவடிக்கைகளை பாதிக்கப்பட்ட பெண்கள், வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் பெண் உறவினர்கள், முன்னாள் பெண் போராளிகள், படுகொலை செய்யப்பட்டவர்களின் பெண் உறுப்பினர்கள், காணியை இழந்த பெண்கள் மேற்கொள்கின்ற போது இலங்கையில் ஆட்சி மாறிய நிலையிலும் இன்று வரை வடகிழக்கு பிரதேசங்களில் நாங்கள் இலங்கை புல புலனாய்வாளர்கள் மற்றும் படை தரப்பினரால் விசாரணைக்கு உட்படுத்தப்படுவதும் அச்சுறு அச்சுறுத்தலாக்கப்படுவதும் தொடர்ந்து வண்ணமே இருக்கின்றது. அத்துடன் மேற்படி பாதிக்கப்பட்ட பெண்கள் தங்களுக்கான நீதி கோரி ஜனநாயக போராட்டங்கள் மற்றும் சந்திப்புகளை மேற்கொள்கின்ற வேளையில் அவர்களுக்கு இலகுபடுத்துனர்களாகவும் வழிகாட்டியாகவும் செயல்படுகின்ற பெண் மனித உரிமை பாதுகாவலர்களும் மேற்படி இலங்கை அரசாங்கத்தில் புலனாய்வாளர்களினாலும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு கொண்டுதான் வருகின்றோம். குறிப்பாக கடந்த நாலாம் திகதி டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று திருகோணமலை மாவட்டத்தில் உள்ள மனித உரிமை செயற்பாட்டாளரான அறுபத்தி ஒரு வயது வயது கொண்ட நவரத்தினம் அஞ்சலி தேவி அவர்கள் இலங்கை பயங்கரவாத தடைப்பிரிவின் டிஐடி டிஐடினால் அழைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருந்தார். இச்சம்பவத்தினை பெண் மனித உரிமை பாதுகாவலர்கள் அடிப்படையில் எமது அமைப்பு வன்மையாக கண்டிக்கின்றது. அந்த வகையில் இந்த ஊடக சந்திப்பின் ஊடாக நாம் கேட்டுக்கொள்வது, இலங்கையின் வடகிழக்கு பிரதேசங்களில் நீதி கோரி ஜனநாயக போராட்டங்களில் ஈடுபடும் பெண்கள், பெண் மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் மற்றும் பெண் மனித உரிமை பாதுகாவலர்களுக்கு இடம்பெறும் விசாரணைகளை உடன் நிறுத்த வேண்டுகிறோம்.
அத்துடன் இலங்கையில் நடைமுறையில் இருக்கும் பயங்கரவாத தடைச்சட்டத்தை நீக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் அரசுக்கு எதிரான குற்றச் செயல்களை கையாள்வதற்கு போதிய சட்டங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன என்ற அடிப்படையில் பயங்கரவாத தடைச்சட்டத்திற்கு பதிலாக புதிய பயங்கரவாதத்திற்கு எதிரான சட்டத்தை பாராளுமன்றத்தில் நிறைவேற்ற வேண்டாம் என்றும் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
பெண்கள் மனித உரிமை செயற்பாட்டாளர் அதிமேன்மை தாங்கிய ஜனாதிபதி அவர்களின் கவனத்துக்கு இலங்கை பயங்கரவாத தடை சட்டத்தினை நீக்கி ஏற்றுக்கொண்ட சீரோ சமவாயத்தின் அடிப்படையில் புதிய சட்ட மூலத்தினை கொண்டு வருவதனூடாக பெண்களுக்கு எதிரான வன்முறைகளையும் பாராபட்சங்களையும் நிறுத்த உடன் உதவுங்கள். இலங்கையின் பன்முகப்படுத்தப்பட்ட பிரச்சினைக்கு முகம் கொடுத்து வரும் பெண்களுக்காக குரல் கொடுத்து வரும் இலங்கையின் கிழக்கு மாகாண பெண் மனித உரிமை பாதுகாவலர் அமைப்பானது பதினாலு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகிய இன்றைய தினம் திருகோணமலையில் ஒன்று கூடி ஊடக சந்திப்பின் மூலம் எங்களது ஒருமித்த கோரிக்கையை தங்களுக்கு சமர்ப்பிக்கின்றோம். இலங்கையின் அனைத்து பெண்களுக்கும் இன, மத, சமூக வேறுபாடுகளை கடந்து ஆணாதிக்க அடக்குமுறைகளையும் வன்முறைகளையும் எதிர்கொண்டு வருகின்றனர். ஆணாதிக்க மேற்பட்ட குடும்ப, சமூக, வேலைத்தள, அரச அடக்குமுறைகளுக்கு இலங்கை பெண்கள் அனைவருமே உள்ளாகின்றனர். இணையவழி குற்றங்கள் அதிகரித்துள்ளன. குறிப்பாக பாடசாலை மாணவர்கள் மீது மீதான பாலியல் இம்சைகள், வன்முறைகளே சிறுவர்களே அதிகம் பாதிக்கப்படுகின்றனர். குறிப்பாக இலங்கையில் உள்ள பெண்கள் மீதான வன்முறைகள் அதிகரித்து கொண்டு செல்வதுடன் பெண்களுக்கான பாராபட்சங்களும் இன்றை வரை தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. குறிப்பாக பாதிப்புக்கு உள்ளான உள்ளாக்கப்படுகின்ற பெண்களுக்கு உடன் நீதி கிடைக்கக்கூடிய காத்திரமான சட்ட ஏற்பாடுகள் இல்லாத காரணத்தினால் தவறு செய்கின்றவர்கள் தப்பித்துக் கொள்கின்ற நிலைதான் தற்போது இருக்கின்றது. இருந்தபோதும் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி தொடக்கம் மே மாதம் மூன்றாம் தேதி வரையான காலப்பகுதியில் திருகோணமலையில் சம்பூர் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பிரதேசத்திலுள்ள பதினைந்து வயதுடைய சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்திய நாற்பத்தோரு வயதான நபருக்கு முப்பது வருட கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டதுடன் பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு மூன்று லட்சம் ரூபாய் நஷ்டஈடு வழங்குமாறு திருகோணமலை மேதி நீதிமன்றம் கடந்த பதினொன்று பன்னெண்டு இரண்டாயிரத்தி அன்று தீர்ப்பு வழங்கியதை எமது கிழக்கு மாகாண பெண் மனித உரிமை பாதுகாவலர் அமைப்பு வரவேற்கின்றது. இது போன்றதொரு நீதிமன்ற தீர்ப்புகள் பாதிக்கப்படும் பெண் பிள்ளைகள் மற்றும் பெண்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதையும் உரிய அரச திணைக்களங்களை வேண்டி நிற்கின்றோம். அத்துடன் இலங்கை அரசாங்கத்தினால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பெண்களுக்கு பெண்களுக்கு எதிரான எல்லா விதமான பாரபட்சங்களையும் இல்லாது ஒழித்து சீரோ சமவாயத்தின் அடிப்படையில் இயன்ற வரை சட்டமூலம் உருவாக்கப்படாமல் இருப்பதும் பெண்களுக்கு எதிரான வன்முறைகளையும் பாராபட்சங்களையும் காட்டுகின்றதுக்கு சாதகமாக இருக்கின்றது என்பதையும் இந்த இடத்தில் விசேடமாக குறிப்பிட்டு விரும்புகிறோம். இது இவ்வாறு இருக்க, குறிப்பாக இலங்கையின் வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் நீதி மற்றும் உரிமைகள் கோரி ஜனநாயக போராட்டங்கள் மற்றும் நடவடிக்கைகளை பாதிக்கப்பட்ட பெண்கள், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் பெண் உறவினர்கள், முன்னாள் பெண் போராளிகள், படுகொலை செய்யப்பட்டவர்களின் பெண் உறுப்பினர்கள், காணியை இழந்த பெண்கள் மேற்கொள்கின்ற போது இலங்கையில் ஆட்சி மாறிய நிலையிலேயும் இன்று வரை வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் இவர்கள் விசாரணைக்கு உட்படுத்தப்படுவதும் அச்சுறுத்தலுக்குள்ளாக்கப்படுவதும் தொடர்ந்த வண்ணமே இருக்கின்றது. அத்துடன் மேற்படி பாதிக்கப்பட்ட பெண்கள் தங்களுக்கான நீதி கோரி ஜனநாயக போராட்டங்கள் மற்றும் சந்திப்புகளை மேற்கொள்கின்ற வேளையில் அவர்களுக்கு இலகுபடுத்துநர்களாகவும் வழிகாட்டியாகவும் செயற்படுகின்ற பெண் மனித உரிமை பாதுகாவலர்களுக்கும் மேற்படி இலங்கை அரசாங்கத்தின் புலனாய்வுகளாலும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு கொண்டுதான் வருகின்றோம். குறிப்பாக கடந்த நாலாம் தேதி டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அன்று திருகோணமலை மாவட்டத்தில் உள்ள பெண் மனித உரிமை செயற்பாட்டாளரான அறுபத்தொரு வயது கொண்ட திருமதி நவரத்னம் அஞ்சலி தேவி அவர்கள் இலங்கை பயங்கரவாத தடைச்சட்ட பிரிவின் கீழ், அதாவது சி டி ஐ டியினால் அழைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருந்தார். இச்சம்பவத்தினை பெண் மனித உரிமை பாதுகாவலர் என்ற அடிப்படையில் எமது அமைப்பு வன்மையாக கண்டிக்கிறது.